2025 ஐபிஎல்ல பெங்களூர் அணி வின் பண்ணதுக்கப்புறம் சின்னசாமி ஸ்டேடியத்தில் எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாமல் விழாவை நடத்தினாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் உயிர் இழந்தாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய உயிரிழப்பு அப்படின்னா கரூர் உயிரிழப்பு தான். கரூரில் இவ்வளோ பெரிய விபத்து நடந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் 3 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தது தான் மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு முக்கியமான காரணம்னே சொல்லலாம். முதல்ல கரூரில் சேட்டலைட் அந்த ரவுண்டானத்துக்கிட்ட தான் பரப்புரை மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அங்கே குறுகிய இடம் இருக்கனால அங்கே அதிகாரிங்க பர்மிஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் வேலுசாமிபுரத்தில் பர்மிஷன் கொடுத்துருந்தது. ஆனால் விஜய் நாமக்கல்லில் பரப்புரை முடிச்சுட்டு 3 மணிக்கு வர வேண்டியவர் 7 மணிக்கு வந்தனால அங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் அதிகமானுச்சு. இந்த கூட்டம் அதிகமானனால விஜய் கரெக்டாக 7:12க்கு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய பேர் தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. விஜயும் நிறைய பேர்த்துக்கு தண்ணி பாட்டில் தூக்கி வீசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போதே அந்த விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது கூட்ட நெரிசலில் நிறைய மக்கள் மூச்சு திணறிட்டு இருந்திருக்காங்க. ஆம்புலன்ஸும் வந்த வண்ணமாக போன வண்ணமாக தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 நிமிஷம் பேசிய விஜய் 7:31க்கு பேச்சை முடிச்சுட்டு, விஜய் பேசி முடிச்சுட்டு கிளம்புனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலில் இறந்தவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 39ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 58 பேர் மிகப்பெரிய காயங்களை அடைஞ்சிருக்கிறதாகவும், இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நள்ளிரவில் சிஎம் கரூருக்கு வந்த பிறகு பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துட்டு ரொம்பவும் இரங்கல் தெரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இறந்தவங்களுக்கு தலா 10 லட்சமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா 1 லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. கரூரில் அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறம் விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, என் இதயம் நொறுங்கே போச்சு, சொல்ல முடியாத அளவுக்கு நான் வேதனையில் இருக்கேன். கரூரில் உயிரிழந்தவங்க என் சகோதர சகோதரி குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியை நேரில் போய் பார்க்குறதாகவும் விஜய் சொல்லியிருக்கிறாரு. இந்த கரூர் விவகாரத்தை பொறுத்து மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்பவும் மனவேதனை அடைகிறதாகவும் மோடி சொல்லியிருக்காரு. அண்ணாமலை வந்து முழுக்க முழுக்க இதுக்கு திமுக தான் காரணம், அதுக்கு கரெக்டான ஒரு பாதுகாப்பு கொடுக்கல, கிட்டத்தட்ட கரெக்டான அதிகாரிகளை நியமிக்கலை, அதுக்காக முழுக்க முழுக்க திமுக தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அல்லு அர்ஜுன் மாதிரியே விஜயையும் கைது பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் விமர்சிச்சுக்கிட்டு வராங்க. ஆனால் அல்லு அர்ஜுனுக்கு கொடுக்கப்பட்ட விதிகள் வேற, விஜய்க்கு கொடுக்கப்பட்ட விதிகள் வேற. புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அல்லு அர்ஜுனு சினிமா தேட்டருக்கு வரக்கூடாதுன்னு தான் விதிகள் வீச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கு மாறாதான் அல்லு அர்ஜுனு சினிமா தேட்டருக்கு வந்தனால தான் ஒரு பெண்ணு உயிரிழந்தாங்க. விஜயை விசாரணை மேற்கொள்வாங்களோ தவிர கைது செய்கிறதுக்கு சான்ஸுகள் கம்மி தான். ஏன்னா இது முழுக்க முழுக்க விஜயை மட்டுமே சார்ந்தது இல்லை, அதிகாரிகளையும் காவல்துறைகளையும் சார்ந்து தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா பெங்களூர் அணி ஐபிஎல்ல வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அந்த மறுநாளே விழாவை எந்த ஒரு பிளானும் இல்லாமல் நடத்தினது அரசியல்வாதிகள் தான். அதனால அவங்க மேலே எந்த ஒரு கேஸுமே எடுக்கலை. இந்திய சட்டங்கிறது இந்தியாவில் இருக்க எல்லா குடிமகனுக்குமே ஒன்று தான். அரசியல்வாதிகளுக்கு ஒன்று, தனிப்பட்ட மனிதனுக்கு ஒன்று அப்படின்னு வேறுபடுறதே கிடையாது.